الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த ஹதீஸ் விளக்க வகுப்பிலே ரமதான் மாதத்திற்கு முன்னர் நாங்கள் விட்ட இடத்திலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கின்றோம். ஜனாசா என்ற பிரதான அத்தியாயத்தில் ஜனாசாவை சுமந்து செல்லுதல், அதற்காக தொழுகை நடாத்தல் என்ற துணை பாடத்தில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கங்களைத்தான் நாங்கள் பார்த்து வந்திருக்கிறோம். அந்த தொடரில் இன்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸை ஆரம்பமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். وعن عبد الله بن مسعود قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الجنازة متبوعة ولا تتبع، ليس معها من تقدمها. رواه الترمذي وأبو داود وابن ماجه، وقال الترمذي وأبو ماجد راوي رجل مجهول. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஜனாசா பின்துயரப்படல் வேண்டும், ஜனாசா பின்தொடர்ந்து செல்லலாகாது. அந்த ஜனாசாவுக்கு முன்னால் யாரும் செல்லாத நிலையில் ஜனாசா பின்தொடரக்கூடாது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக இமாம் திர்மிதி ஒரு அறிவிப்பாளர் வரிசை பற்றிய ஒரு விமர்சனத்தை செய்கிறார்கள். இந்த அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெறக்கூடிய அபூ மாஜித் இனந்தறியாத மனிதர் என்று குறிப்பிடுகிறார்கள்.
இந்த ஹதீஸ் எப்படி என்றால், ஒரு ஜனாசா செல்கின்ற பொழுது பின்னால் மனிதர்கள் செல்ல வேண்டும். அதாவது ஜனாசா பின்பற்றி செல்லப்படல் வேண்டும், ஜனாசாவை பின்துயர வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஜனாசாவுக்கு முன்னால் யாரும் இல்லாத நிலையும் அங்கு காணப்படக்கூடாது. இது சம்பந்தமாக அறிஞர்களுக்கு மத்தியிலே வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது ஜனாசாவுக்கு பின்னால் செல்வது மிகவும் சிறந்ததா, முன்னால் செல்வது மிகச் சிறந்ததா என்று அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும், பெரும்பான்மையான உலமாக்கள் பின்தொடர்ந்து செல்வது, பின்னால் செல்வது சிறந்ததென்று கூறுகின்றார்கள். இருந்தாலும் அது அவரவர் வசதிக்கேற்ப அதை செய்து கொள்ளலாம் என்பதுதான் ஒரு சிறந்த கருத்தாக இருக்கிறது. அதாவது ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது அந்த ஜனாசாவை சங்கை செய்து கண்ணியம் செய்து ஒரு குழுவினர் சென்று கொண்டிருக்க வேண்டும். அது முன்னால் சென்றாலோ பின்னால் சென்றாலோ வலப்பக்கம் சென்றாலோ இடது பக்கம் சென்றாலோ பிரச்சனை இல்லை. அந்த ஜனாசா தூக்கி செல்லப்படுகின்ற பொழுது அது ஒரு அனாதாரமான நிலை அங்கு தென்படக்கூடாது என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹதீஸினுடைய விளக்கம். எனவே முன்னால் யாருமே செல்லாமல் ஜனாசா கொண்டு போகப்படுவதும் பொருத்தம் இல்லை, யாராவது ஒரு சிலர் செல்ல வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், இதற்கும் அப்படித்தான் சொல்கிறார்கள். எனவே இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் அல்ல. மக்கள் அவரவருடைய வசதிப்படி அந்த ஜனாசாவை பின்துயர்ந்து செல்லலாம், முன்னால் செல்லலாம், வலப்பக்கம் செல்லலாம், இடப்பக்கம் செல்லலாம், அதிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من تبع جنازة وحملها ثلاث مرات فقد قضى ما عليه من حقها. رواه الترمذي وقال هذا حديث غريب.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எவரொருவர் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அந்த ஜனாசாவை சுமந்து பின்தொடர்ந்து சென்றாரோ மூன்று முறை அந்த ஜனாசாவை சுமந்து கொண்டு அதை பின்தொடர்ந்து சென்றால் அவர் அந்த ஜனாசாவுக்கு ஆற்ற வேண்டிய உரிமை முழுவதையும் நிறைவேற்றியவராவார் என்று சொன்னார்கள். இது ஹதீஸ் திருமிதியில பதிவாயிருக்குது. அப்ப பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஆற்ற வேண்டிய உரிமைகள் பலவற்றை குறிப்பிட்டாங்க. சலாம் சொல்றது, அதுக்கு பதில் சலாம் சொல்றது, நோயாளியை சுகம் விசாரிக்க செல்றது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல் என்று சொல்லுகிறான். இந்த பின்தொடர்ந்து செல்லுதல் என்ற வார்த்தை ஹதீஸில் அதிகமாக வருகிறது. ஆகவே பின்துயர்ந்து ஒரு ஆள் செல்றது சுன்னத். அப்ப ஒரு ஜனாசாவை மூன்று முறை அவர் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும் வரைக்கும் சுமந்து கொண்டு போறார், மாறி மாறி சுமந்து கொண்டு போறார்ண்டா ஜனாசாவுக்குரிய ஹக்கை நிறைவேற்றியவராவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அப்ப இங்க ஒரு சொல் பாவிக்கப்பட்டது, சுமந்து செல்லுதல். நான் ஹதீஸ் விளக்க வகுப்புல அடிக்கடி சொல்லுகிறேன், அந்த சுன்னத்து சமூகத்திலிருந்து வழக்கொழிந்து போய் கொண்டிருக்குது. வாகனம் வந்த பிறகு ஜனாசா வாகனத்தில் அனுப்பிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. ஜனாசா வாகனம் பயன்படுத்தப்படுறது ஒரு நிர்பந்தமான ஒரு நிர்க்கதியான நிலையில, ஒரு தூரமான இடத்துல ஒரு ஜனாசா இருக்குது, அதை சுமந்து கொண்டு வாரதுக்கு மக்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்படியான நிலையில தான் அதை செய்ய வேண்டிய ஒழிய எல்லாவற்றையும் காலமாற்றத்துக்கு ஏற்ப நாங்கள் மாற்ற இயலாது. சுமந்து கொண்டு போறதுல நிறைய பிரயோசனங்கள் இருக்குது. சுமந்து கொண்டு போறவர் ஜனாசாவுக்குரிய ஹக்கையே நிறைவேற்றி முடிச்சவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கண்டா, ரசூலுல்லாஹ்ட வாக்கை விட எங்களுக்கு பெரிய ஒன்று பெருசா இருக்க இயலாது. அதாவது இஸ்லாத்தோட இந்த அடிப்படையான இபாதத்துக்களை பார்க்கிற நேரம் மனுஷனுடைய ஆரோக்கியத்தை மையப்படுத்தி அந்த இபாதத் வடிவமைக்கப்பட்டது. உதாரணமாக தொழுகை, அதுல மனுஷன் தன் உடலை அசைக்கிறான். அதை சம்பந்தமாக ஆய்வு செய்த அறிஞர்கள் அந்த தொழுகையினால ஏற்படுற உடல் ஆரோக்கியம் பற்றி பேசுகிறாங்க. இரத்த அழுத்தத்தில் வார சீரான நிலை சுஜூதில் இருக்கிற ஒருவருக்கென்று நிறைய ஆய்வுகள் இப்பொழுது செய்யப்பட்டிருக்குது. தொழுகையில் அப்படித்தான் அங்க அசைவுகள், அதை ஒரு அப்பியாசம் என்று நாங்கள் சொன்னாலும் உண்மையில் அதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதை இப்போ ஹஜ்ஜுடைய கிரியை அது வந்து உடல் ரீதியான அமல். உலமாக்கள் போகிறது வழிகாட்டுறதுக்கு மட்டும்தான், சரியா? அவங்க அவங்க தான் ஹஜ்ஜை செஞ்சு கொள்ளணும். தவாப் செய்கிறதோ, சாய் செய்கிறதோ, மைதானங்களில் தங்குறதோ, கல்லறிகிறதோ, அது ஆணும் பெண்ணும் சுயமாக செய்ய வேண்டும். அசைச்சி, உடம்பை அசைச்சி. இதே மாதிரி தான் அல்லாட தூதர் ஜனாசாவை தூக்கி கொண்டு போக சொல்லிக்கிறதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. அந்த காலத்துல வாகனங்கள் இருக்கு இல்லையா? ஒட்டகம் இருந்தது, குதிரை இருந்தது, கழுதை இருந்தது, கோவேறு கழுதை இருந்தது. ஒரு ஜனாசாவை தூக்கி அதில் வச்சு கட்டி விட்டு அது போகும், போக வேண்டிய இடத்துக்கு. அந்த காலத்திலும் சுமந்துக்கிட்டு தான் வீத்திக்கிறாங்க. ஆகவே இந்த ஹமலஹா, அதை சுமந்து சென்றவர் என்று சொல்றதன் ஊடாக அல்லாட தூதர் அதை வலியுறுத்துறாங்க. சுமந்து கொண்டு போற நேரம் அந்த மனிதர்களுக்கு வார ஈமான் புதுப்பிக்கப்படுது. மறுமை காட்சி, தனக்கும் இப்படி ஒரு நிலைமை வரும், நானும் மன்னரை வாழ்க்கையை சந்திப்பேன், எனக்கும் விசாரணை இருக்குது, இப்படியான எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. வாகனத்தில் ஏற்றி அனுப்பிட்டா அது நாம் பள்ளிக்கு போய் மோட்டார் பைக்கில் எங்கேயோ போகிறோம்னு சொல்லுவோமே, அந்த நினைப்பெல்லாம் வராதே. வாகனத்தில் ஜனாசா போயிடுச்சு, பள்ளிக்கு போகும் வரைக்கும் நாங்கள் சிரித்து பேசி கதைச்சி தேவையில்லாத கதையெல்லாம் கழிச்சிட்டு போயிடுவோம். ஆகவே இயன்ற வரைக்கும் இந்த சுன்னத்தை மீண்டும் ஹயாத்தாக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. இந்த கொரோனா கால பகுதியில் தான் இது பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகிச்சுது. ஆகவே இந்த விஷயத்திலும் நாங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. ரைட். வகது ரவா ஃபி ஷர்ஹி சுன்னா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹமல ஜனாஸத சஅத் இப்னு முஆத் பைனல் உமுதைனி. இந்த ஹதீஸ் ஷரஹ் சுன்னா என்ற கிரந்தத்தில் பதிவாக இருக்குது. அதாவது நான் இந்த விளக்கத்துக்கு எடுக்கிற மிஷ்காத்துல் மசாபிஹ், இது வந்து இமாம் தப்ரீசி அல் ஹத்தீப் தப்ரீசி அவங்க எழுதினது. இதுல தாய் நூல் இருக்குது மசாபிஹு சுன்னான்னு சொல்லி, அந்த தாய் நூலில் தான் இது தொகுக்கப்பட்டது. அப்ப அந்த தாய் நூல் எழுதினது இமாம் பகவி, அவங்களோட இன்னொரு நூல் தான் ஷரஹு சுன்னா. அதுல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு முஆத் அவருடைய ஜனாசாவை சுமந்து சென்றார்கள். எப்படின்னு சொன்னா, இது அந்த காலத்துல பாவிக்கப்பட்ட சந்தூக், அதுல ரெண்டு கால்கள் ரசூல்லாட தோல் புயத்தில் இருக்கின்ற அமைப்புல. உதாரணமாக எங்கட இந்த சந்தூக் அமைப்பு வித்தியாசம். அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், பழைய கட்டில்கள் இருக்கும். அதாவது இந்தியா பாகிஸ்தான்ல எல்லாம் இருக்குது. அந்த ரோட்ல சாலை ஓரங்களில் போட்டு படுத்து கிடப்பாங்க. அது இந்த பண்ணால பின்னப்பட்டிக்கும், அது இதில் வச்சு தான் கொண்டுகிட்டு போறது. எங்கட மாதிரி ஒரு பூரணமான ஒரு சந்தாக்க அமைப்பு இல்லை அந்த காலத்தில். அப்போ அந்த கட்டில பின் கால் ரெண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் புயத்தில் இருந்தது. அதை சுமந்து கொண்டு சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சுமந்துக்கிட்டு போயிட்டுக்கிறாங்க. அப்ப இங்கேயும் அந்த விஷயத்தை தான் இந்த ஹதீஸ் வலியுறுத்துறதை நாங்க பார்க்கிறோம். சரி, அப்ப இந்த ஜனாசா, அப்ப அடுத்த ஹதீஸ், இந்த ஹதீஸோட நாங்க இந்த விளக்கத்தை நிறைவு செய்வோம். ஒரு ஜனாசாவுக்கு நாங்க தூக்கிட்டு போற நேரம் செய்ய வேண்டிய கண்ணியத்தை பத்தி தெளிவா இந்த ஹதீஸ் வருவது. ஒன் சௌபான் கால ஹரஜ்னா மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஜனாஸத்தி. நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு ஜனாசாவை சுமந்து கொண்டு சென்றோம். சௌபான் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஃபரஆ நாசன் ருக்பானன், அல்லாஹ்வுடைய தூதர் சில மனிதர்கள் வாகனத்தில் வருவதை கண்டார்கள். சரி, வாகனத்துல சவாரி செஞ்சுக்கிட்டு வராங்க, ஜனாசா போய்கொண்டிருக்குது. ஃபகால அலா தஸ்தஹியூன், உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்டாங்க. நீங்க வெக்கப்படக்கூடாதா? இன்னல் மலாயிக்கத்தல்லாஹி அலா அக்தாமிஹிம், மலக்குமார்கள் காலால நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்களே, நீங்க எப்படி வாகனத்துல வாரீங்க? சரி, வஅன்தும் அலா துஹூரி தவாப், அந்த அன்றைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒட்டகங்கள் குதிரைகளின் முதுகுகளின் மீது நீங்கள் அமர்ந்த நிலையில் வாரீங்களே, மலக்குமார்லாம் நடந்து வாராங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்டாங்க. இந்த ஹதீஸ் ரவாஹு திர்மிதி வப்னு மாஜா வரவாஹு அபு தாவுத் நஹ்வஹு கால திர்மிதி வகத் ருவிய அன் சௌபான மௌகூஃபன். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸ் சௌபான் ரலியல்லாஹுடைய ஒரு கருத்தாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது சொல்றாங்க. இப்ப நாங்க எங்கன படிக்கிறோம், அல்லாஹ்ட தூதர் சொன்னதா, இது ஒரு அவங்களோட கருத்தாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி இருப்பினும் அல்லாஹ்ட தூதர் இங்கே ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய சங்கையை வலியுறுத்துறாங்க. எப்படி நீங்க ஜனாசா அனுப்பிட்டு வாகனத்துல வாரீங்க, மலக்குமாறு நடந்து வாராங்களே, நீங்க ஒட்டகத்தின் முதுகுகளின் மீது குதிரையின் மீது வாரீங்களே, நீங்க வெக்கப்படக்கூடாதான்னு கேட்டாங்க. ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது, அப்ப ஜனாசாவை தூக்கி சொல்றது நேரம் எப்படி மக்கள் நடந்து கொள்ள வேண்டும், அதற்குரிய சங்கையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் அல்லாஹு தாலாவுடைய தூதர் சொல்லாம இல்லை. சரி, நாங்க பெரிய பெரிய விஷயமெல்லாம் ரசூல்லா சொல்லிக்கிறாங்கன்னு பேசுறோம். இது அன்றாடம் நிகழ்கின்ற விஷயம் ஜனாசா. இப்ப இதுல நாங்க அந்த அதுல கூட ரசூல்லா எங்களை ஒரு அனாதாரமா விட்டுட்டு போகவில்லை. மனுஷன் வாழ்ற நேரமும் அவங்களுக்கு சங்கை செய்ய சொன்னாங்க. அல்லாவும் சொன்னான், அவன் மொத்தா போனாலும் அவனுக்குள்ள சங்கையை நீங்க செஞ்சிருங்க, அது ஜனாசா. ஆகவே அதை தூக்கிட்டு போற நேரம் மலக்குகளே வாராங்கன்னா நீங்க எப்படி? ஏன்னா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் இந்த ஜனாசாவை ரசூல்லா தோல்ல சுமந்து கொண்டு போய்க்கிறாங்க, உத்தமமான சஹாபிகள். அப்ப மற்ற சஹாபாக்கள் வாகனத்துல வந்த நேரம்தான் அந்த இடத்துல அவங்க அதை நெறிப்படுத்தி விடுறாங்க. அப்ப இதுலேருந்து விளங்குது, அந்த கால சஹாபாக்களுக்கு மத்தியிலும் தெரியாத்தனங்கள் இருந்துக்குது. விளக்கம் இல்லாம நடந்த நேரம் ரசூல்லா உடனே அங்கனே அந்த சொல்லுவாங்களே ஒன் the spot, அதுல வச்சு விளக்கத்தை சொல்லிடுவாங்க, நீ இப்படி நடக்கக்கூடாது, இது சரியில்லை. அப்ப சஹாபாக்களுக்கு உடனே விளங்கிடும். இவன் கேட்குறாங்க, வெக்கம் இல்லையான்னு கேட்குறாங்க. மலக்குகளே நடந்து வார், நீங்க எப்படி அப்ப வாகனத்துல வாரது? ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு 3 ஹதீஸ் படித்தோம். ஜனாசாவை வர 3-4 ஹதீஸ் படிச்சுக்கிறோம். ஜனாசாவை எப்படி தூக்கிட்டு போகிறது, எந்த பக்கம் போகிறது, அதுக்குரிய கண்ணியம் எப்படி கொடுக்கப்படணும், அதுக்குரிய சங்கை செய்யப்படணும் விஷயங்களை படிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருகின்ற வாரங்களில் இதனோடு தொடர்பான ஹதீஸ்களுக்கான விளக்கங்களை பார்ப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுபஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.